Hi guys, welcome back to my channel N B Cooks Homemade Recipe. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற ரெசிபி ஒரு சூப்பரான டெலிஷியஸான ரெசிபி. உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் உங்களுக்கு பிடிச்சதுன்னா நீங்கள் கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். வாங்க ரெசிபிக்குள்ளே போயிடலாம். என்னோடய ரெசிபி இன்றைக்கி ரம்ஜான் ஸ்பெஷல், ரொம்ப ஸ்பெஷல் ரெசிபி. ஏன்னா நம்ம வந்து சீக்கிரமாக ரம்ஜான் பாரு போகுது. அதனால இந்த மாதிரி கபாப் செஞ்சுட்டு நீங்கள் பிரியாணி கூட சைட் டிஷ்ஷாக போட்டுக்கலாம், அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். இல்லைனா இப்போ நோம்பு டைமில், இஃப்தார் டைமில் நீங்கள் வந்து இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ நல்லாயிருக்கும். பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குது. நீங்கள் வந்து கையிலே அப்படியே பிடிச்சிட்டு ஒரு சுற்று சுற்றுனீங்கன்னா அப்படியே ஸ்டிக்கு ஸ்டிக்கில் ஒட்டாமல் அப்படியே வந்துடும். அதனால் அப்படியே பிடிச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு சூப்பராக இருக்கும். நான் இங்கே வந்து சிக்கன் எடுத்திருக்கேன், ஒரு ஐநூறு கிராம் சிக்கன் எடுத்திருக்கேன். எடுத்துகிட்டு மிக்சியில் அப்படியே அரைச்சி வச்சுருக்கேன். அரைச்சிட்டு அதுக்கப்புறம் ஒரு ப பாத்திரத்தில் பிளேட்டில் போட்டுட்டு ஃபஸ்ட்டு மசாலாலாம் சேர்த்திக்கலாம். நான் உப்பு போட்டிருக்கு, ஒரு ஒரு டீஸ்பூன் உப்பு போட்டிருக்கு. என்னோடய ஸ்பூன் வந்து கொஞ்சம் சின்னதாக இருக்கிறதுனால நான் ரெண்டு ஸ்பூன் போட்டிருக்கு. பெரிய டீஸ்பூன்னா அது ஒரு டீஸ்பூன் ஆகுது. அதனால் அதே அளவுக்கு மெஷர்மெண்ட் நீங்கள் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள், அரை டீஸ்பூன் ஜீரா தூள், அரை டீஸ்பூன் மல்லித்தூள், அரை teaspoon Kashmiri red chilli powder. அவ்வளோதான் ட்ரை மசாலாவில் நான் இதில் யூஸ் பண்ணியிருக்கேன். இதில் ட்ரை மசாலா நிறையா வேறு ஒன்றும் சேர்க்க வேண்டாம். ஒரு ஸ்பூன் பெரிய ஸ்பூன் அளவுக்கு நாங்கள் வந்து ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் போட்டிருக்கோம். அதுக்கப்புறம் ரெண்டு ஸ்பூன் நான் வந்து டிக்கா மசாலா பவுடர் போட்டிருக்கு. சிக்கன் டிக்கா மசாலா இருக்கும்ல, அதை மசாலா நாங்கள் யூஸ் பண்ணியிருக்கோம். போட்டுட்டு ஒரு ஸ்பூன் ஆயில், ஒரு ஸ்பூன் பெரிய ஸ்பூன் ஆயில் போட்டிருக்கு. சின்ன சைஸ் ஸ்பூன்னா ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கோங்க. இல்லைன்னா உங்கள்கிட்ட பட்டர் இருந்துச்சுன்னா ஒரு ரெண்டு க்யூப் பட்டர் போட்டுட்டிங்கன்னா அவ்வளோ சாஃப்டாக வரும். இல்லைன்னா வந்து நீங்கள் பட்டர் ஆயில் கீ எதை வேணுன்னா சேர்த்துக்கலாம். நான் வந்து ஆயில் சேர்த்திருக்கு. ஏன்னா என்கிட்ட அந்த டைமில் பட்டர் இல்லை, கீ இருந்துச்சு, அப்புறம் மறந்துருச்சு. சரி அதுக்குள்ளே நம்ம வந்து மசாலா எல்லாம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இன்னும் மூணு பொருள் சேர்த்திருக்கு. கொஞ்சம் மல்லித்தழை கட் பண்ணி சேர்த்திருக்கு. கொஞ்சம் பொடி பொடியாக கட் பண்ணி ஒரே ஒரு பெரிய சைஸ் வெங்காயம், மீடியம் பெரிய சைஸ், ரொம்ப பெரிய சைஸ் இல்லை வெங்காயம், அது பொடி பொடியாக நல்லா கட் பண்ணணும். அதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் பெரிய ஸ்பூன் அளவுக்கு ஒரு ஸ்பூன் சில்லி ஃப்ளேக்ஸ் போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ பாருங்கள், நல்லா உங்களுக்கு நல்லா பிசைஞ்சிடணும். அப்படியே மாவு மாதிரி நல்லா பிசைஞ்சிடணும். அதனால் உங்களுக்கு மசாலா எல்லா பக்கமும் தடவி போயிடும். இப்போ வந்து ஒட்டுக்கா பண்ணிவிட்டு நான் ஒரு சின்ன கட்டோரி நடுவில் வச்சுட்டு அந்த கிண்ணத்துக்குள்ளே நம்ம வந்து ஒரு கறி துண்டு நல்லா அடித்து வச்சுட்டு போட்டுட்டு கொஞ்சம் ஆயில் இல்லைன்னா நெய் போட்டுடலாம். போட்டுட்டு அப்படியே மூடி வச்சிடணும். மூடி வச்சிட்டிங்கன்னா நல்லா கம கம புகை வரும். புகை வந்துருச்சுன்னா உங்களுக்கு வந்து ஒரு ஸ்மோக்கி ஃப்ளேவர் ஆட் ஆயிரும். ஏன்னா நாங்கள் வந்து சிக்கன் டிக்கா பண்ண போகிறோம்ல, அதில் நல்லா ஸ்மோக்கி ஃப்ளேவர் இருந்துச்சுன்னா நான் அப்படியே ரெஸ்டாரண்ட் ஹோட்டலில் சாப்பிட்டா எப்படி ஃப்ளேவர் இருக்கும் அதே போல் இருக்கும். இல்லைன்னா நம்ம வந்து வீட்டில் கேஸில் நம்ம செய்ய போகிறோம், ரொம்ப சுட்டு போகிறது இல்லை, அதனால ஈஸி. இதில் உங்களுக்கு ஃப்ளேவர் ஆட் ஆயிரும். இல்லைன்னா நீங்கள் வேணும்னா லாஸ்ட்டில் அப்படியே சுட்டு எடுத்துக்கலாம். கொஞ்சம் ஒரு நெருப்புல காட்டினீங்கன்னா உங்களுக்கு போதும். எனக்கு வந்து இது கொஞ்சம் ஈஸி இருக்கும். அதனால் இந்த ஃப்ளேவர் தான் எங்கள் வீட்டில் நல்லா சாப்பிடுவாங்க. அதனால் நான் இந்த மாதிரி தான் ஜாஸ்தி பண்ணுறது. நான் சில்லி ஃப்ளேக்ஸ் போட்டிருக்கேன். உங்களுக்கு தேவையில்லைன்னா நீங்கள் வந்து மிளகாத்தூள் இன்னும் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். சில்லி ஃப்ளேக்ஸ் போட்டால் அது கொஞ்சம் ஒரு டிஃப்ரெண்ட்டான ஃப்ளேவர் இருக்கும். நான் இதில் வந்து ஒரு ஒன்றும் கூட கரம் மசாலா ஆட் பண்ணுறது இல்லை. ஏன்னா நம்ம சிக்கன் டிக்கா மசாலா போட்டிருக்கணும், அது அதனால நல்லா அதில் ஃப்ளேவர் இருக்கும். நீங்கள் அதே மாதிரி நீங்கள் போட்டுக்கோங்க. இல்லைன்னா உங்கள்கிட்ட டிக்கா மசாலா இல்லைன்னா நீங்கள் கரம் மசாலா கூட கொஞ்சம் ஆட் பண்ணிடலாம். ஆனால் வந்து சிக் டிக்கா மசாலா வாங்கினீங்கன்னா உங்களுக்கு சிக்கனில் ரொம்ப ஃப்ளேவர் ஃபுல்லாக இருக்கும், அப்படியே அழகாக டேஸ்ட் இருக்கும். கபாப் ஷேப் போடுறப்போ கண்டிப்பாக நீங்கள் கையில் கை கொஞ்சம் ஆயில் தடவி எடுத்துக்கோங்க. இல்லைன்னா கையில் ரொம்ப ஒட்டும், அப்போது கபாப் சரியாக வராது. ஷேப் கரெக்டாக வந்துச்சுன்னா பார்த்திங்கன்னா அவ்வளோ சூப்பராக கபாப் வந்துடும், சிக்கன் கபாப். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரம்ஜானில் வந்து உங்களுக்கு கெஸ்ட் வரோம்ல வீட்டில் எல்லாம் பிரியாணி கூட சைட் டிஷ்ஷாக போட்டிங்கன்னா டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அதனால் நீங்கள் கண்டிப்பாக ட்ரை. எப்போவுமே வந்து சில்லி தானே போட போகிறோம், எப்போவுமே இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டான நம்ம ஒரு தடவை செஞ்சு பார்த்திங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும், உங்களுக்கு பிடிக்கும். நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், மற்றவங்களுக்கும் பிடிக்கும். ரொம்ப ஈஸி, வேலையெல்லாம் லோட் ஜாஸ்தி இல்லை, ஈஸி தான். ஆனால் வந்து டேஸ்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், டேஸ்ட் சூப்பராக இருக்கும். நம்ம கடையில் எப்படி தந்தூரி கடையில் போய் வாங்கி சாப்பிட்றோம் சிக்கன் டிக்கா, அதே டேஸ்ட் உங்களுக்கு வீட்டிலே கிடச்சிரும். ரொம்ப கம்மியான செலவில் நீங்கள் உங்களுக்கு கிடச்சிரும். நான் வந்து அரை கிலோ சிக்கன் எடுத்துருந்தேன். அதில் வந்து எனக்கு ஃபோர்டீன் பீசஸ் கிடச்சிது. இந்த சைஸில் நான் போட்டிருக்கு. அதுக்கப்புறம் உங்களுக்கு சைஸ் சின்னதாக பெருசு வேணும்னா நீங்கள் போட்டுக்கலாம். இல்லைன்னா வந்து உங்களுக்கு கம்மியான அளவுக்கு செய்யணுன்னா நீங்கள் கம்மியான அளவுக்கு நீங்கள் போட்டுக்கோங்க. நான் வந்து இந்த ஸ்டிக் வந்து கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி வந்து தண்ணியில் முக்கி வச்சுருந்தேன். அப்போ தான் உங்களுக்கு போடுறப்போ நம்ம வந்து ஃப்ரை பண்ணுறப்போ எரிய போகாது, எரிஞ்சு போகாது. இல்லைன்னா அப்படியே கடிஞ்சு போயிடும். இந்த ஸ்டிக்கு நல்லா கடிஞ்சு போயிடுச்சுன்னா உங்களுக்கு நல்லா இருக்காது, பார்க்குறதுக்கு நல்லா இருக்காது, அப்புறம் ஒரு மாதிரி ஆயிடும். அதனால் கொஞ்ச நேரம் ஒரு அரை மணி நேரம் தண்ணியில் அப்படி நீங்கள் இந்த மாதிரி ப்ரிப்பரேஷன் பண்ண போடுற டைமில் நீங்கள் அந்த தண்ணியில் போட்டு வச்சிட்டிங்கன்னா ஒன்றும் ஆகாது. இந்த ஸ்டிக்கில் பார்த்திங்கன்னா ஒரு நான் பத்து ஸ்டிக் எடுத்திருந்தேன். அதுக்கப்புறம் இன்னொரு நாலு எடுத்தேன், பதினாலு முதல்ல மொத்தமாக எனக்கு சிக்கன் சீக் கபாப் வந்துருக்குது. இந்த ரெசிபி பேர் சிக்கன் சீக் கபாப். உங்களுக்கு எவ்வளோ சீக் கபாப் பண்ணணும்னு நீங்கள் அந்த அளவுக்கு சீக் சிக்கன் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டிங்கன்னா அதுக்கப்புறம் நான் பண்ணுற மாதிரி நீங்கள் ஷேப் போட்டுருக்கோங்க.
போட்டுட்டு அப்படியே லாஸ்ட்டில் உங்களுக்கு விரலில் ஒவ்வொரு கொஞ்சம் தம்மில் அமுத்தி அமுத்தி போட்டிங்கன்னா ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு ஷேப் கிடச்சிரும். அதனால் நீங்கள் அப்படி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஜாஸ்தி இதில் தேவையில்லை ஆயில். ஒரு ரெண்டு மூணு ஸ்பூன் தான் நான் ஆயில் போட்டிருக்கு. ஃபுல்லாக ஃப்ரை பண்ணியாச்சு. இதில் டீப் ஃப்ரைக்கு தேவையில்லை. நம்ம வந்து கொஞ்சமாக ஆயில் போட்டால் இதில் உங்களுக்கு ஷெலோ ஃப்ரை ஆகிடும். ஆனால் வந்து கொஞ்சம் மெதுவான தீயில பண்ணணும். ஹை ஃப்ளேமில் ஃபஸ்ட்டு சூடாயிடுச்சுன்னா ஆயில், அதுக்கப்புறம் நீங்கள் கேஸ் கம்மி பண்ணிவிட்டு கபாபெல்லாம் போட்டுட்டு கேஸ் கம்மி பண்ணிவிட்டு மூடி வச்சு வச்சு கொஞ்ச நேரம் அப்படியே ஃப்ரை பண்ணிங்கன்னா உங்களுக்கு உள்ளுக்குள்ளே நல்லா அப்சர்வ் ஆகிடும் ஆயில். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நல்லா வெந்து போயிடும். இல்லைன்னா உங்களுக்கு மேலே மட்டும் க்ரன்ச்சி ஆகிடும், அதுக்கப்புறம் உள்ளே வேகாது. அதனால் கொஞ்சம் ஸ்லோ ஃப்ளேமில் மூடி வச்சு வச்சு நீங்கள் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட் பேட்ச் எனக்கு ஃப்ரை ஆகிடுச்சு. இப்போ செகண்ட் பேட்ச் ஃப்ரை பண்ணி எடுத்துடலாம். இதே ஆயில் எனக்கு ஃபுல்லாக ஃப்ரை ஆகிடுச்சு. நீங்கள் வேணும்னா இன்னும் கொஞ்சம் ஆயில் சேர்த்துக்கலாம். எனக்கு தேவை வரல, அதனால மறுபடியும் போட்டுருக்கு. போட்டுட்டு மறுபடியும் ஃப்ரை பண்ணி எடுத்துடலாம். இதில் வந்து கொஞ்சம் லைட்டான ஆயிலில் கொஞ்சம் மெதுவான தீயில நல்லா ஃப்ரை பண்ணிங்கன்னா கொஞ்சம் லைட்டான க்ரில் மார்க் வரும். அப்புறம் பார்த்திங்கன்னா சூப்பரான ஃப்ரை ஆகிடும், வெந்து போயிடும். உங்களுக்கு இந்த மாதிரி நினைக்க வேண்டாம், நீங்கள் ஆயில் கம்மி இருக்குது வேகாது அப்படின்னு. நீங்கள் மூடி வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு வெந்து போயிடும். அவ்வளோ சூப்பராக இருக்கும். கொஞ்சம் க்ரில் மார்க் வந்துச்சுன்னா இது வந்து சாப்பிட்றதுக்கு அழகாக இருக்கும். முதல்ல நம்ம வந்து ஸ்மோக்கி ஃப்ளேவர் போட்டிருக்கனால அப்படியே ரெஸ்டாரண்ட்டில் சாப்பிட்டா எப்படி டேஸ்ட் இருக்கோ அதே மாதிரி இருக்கும். நான் வந்து இது எனக்கு இஃப்தார் டைமில் நான் செஞ்சேன். எங்கள் வீட்டில் கெஸ்ட் வந்துச்சு, அதனால் நான் செஞ்சேன். அந்த டைம் எனக்கு சரியாக கிடைக்கல. அதனால் நான் வந்து இன்னும் கொஞ்சம் சட்னி எல்லாம் பண்ணணும்னு நினச்சேன். க்ரீன் சட்னி கூட இது சூப்பராக இருக்கும். பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குது, ரொம்ப சூப்பராக இருக்குது. அந்த டைமில் நான் பிச்சு காட்டுற டைமில் நோம்பு திறக்கிற டைம் ஆகலை, அதனால நான் சாப்பிட்டு காட்டல. நீங்கள் இதில் வந்து கரெக்டான உங்கள் அளவுக்கு செஞ்சிட்டிங்கன்னா அவ்வளோ சூப்பராக வரும். கண்டிப்பாக க்ரீன் சட்னி பண்ணிக்கோங்க. மல்லி இல்லைன்னா புதினா வச்சு சட்னி பண்ணிட்டிங்கன்னா அவ்வளோ நல்லாயிருக்கும். சைட் டிஷ்ஷாக போட்டுக்கோங்க பிரியாணி கூட, இல்லைன்னா அப்படியே நீங்கள் இஃப்தார் டைமில் கூட கஞ்சி கூட சேர்த்து சாப்பிடலாம், அவ்வளோ ருசியாக இருக்கும். உங்களுக்கு என்னோடய வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி எடுத்துக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா பெல் ஐக்கன் ஆலில் அமுத்திக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க, கமெண்ட் பண்ணிக்கோங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணிக்கோங்க.